வணக்கம். Hosur செய்திகள். ஓசூரில் கலப்பு திருமணம் செய்த இளந்தம்பதிகள் பாதுகாப்பு கேட்டு போலீசில் தஞ்சம். கிருஷ்ணகிரி மாவட்டம் Hosur அருகே உள்ள மிடுக்காரப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் ஸ்ரீதர் 25 வயது. மிடுக்காரப்பள்ளி அடுத்த அம்மன் நகரை சேர்ந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ரவி என்பவரது மகள் சௌமியா 20 வயது. ஸ்ரீதர் சௌமியா இருவரும் 2 ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இரு வீட்டிலும் காதலுக்கு எதிர்ப்பு கிளம்பியதால் கடந்த டிசம்பர் 28 அன்று வீட்டை விட்டு வெளியேறி கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் உள்ள ஒரு கோயிலில் காதல் திருமணம் செய்து கொண்டதாகவும், சாதியை காரணம் காட்டி சௌமியாவின் தந்தை மத்திகிரி காவல் நிலையத்தில் புகார் அளித்து ஸ்ரீதரின் குடும்பத்தாரை காவல் நிலையத்திற்கு அழைத்து ஸ்ரீதரின் நண்பர்களையும் காதல் தம்பதிகளையும் மிரட்டி வருவதாக கூறி எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க கோரி ஓசூரில் துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். Hosur அருகே 2 மாதங்களுக்கு முன்பாக கலப்பு திருமணம் செய்த நந்தீஷ் சுவாதி தம்பதிகளை சாதி காரணம் காட்டி பெண் வீட்டார் இருவரையும் கடத்தி கொலை செய்த சம்பவம் பரபரப்பு குறைவதற்குள் மீண்டும் ஒரு காதல் ஜோடி திருமணம் செய்து போலீசில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சமடைந்துள்ளது. Hosur பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், என் பேர் வந்து சௌமியா. நான் இங்கே வந்து மத்திகிரி பக்கத்தில் ஐடிஐன்ற இடத்துல வந்திருக்கேன். நான் வந்து 2 வருஷமாக இவரை லவ் பண்ணேன். இப்போது நான் அவங்க வேறு கேஸ்ட்டு, நாங்கள் வேறு கேஸ்ட்டுன்றதுனால வந்து எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. அதனால நாங்கள் வந்து டிசம்பர் 28ஆம் தேதி வீட்டை விட்டு வெளில போயிட்டோம். 4ஆம் தேதி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நிறைய பிரச்சனை, எங்கள் வீட்டாளுங்க வந்து இப்போ ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்னோம். அதனால டிஎஸ்பி மேம் கிட்ட எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு வந்திருக்கோம். சௌமியா.
ஸ்ரீதர்.